திசையும் புகழ் மணக்க.
Tisai TV.
கிரகங்களும் இந்த ஆலயத்திலே கொலுவிருக்கிறது.
சரி.
ஆஹா, 9 நவக்கிரகங்களும் இந்த ஆலயத்தில் தான் கொலுவிருக்கிறது.
9 கிரகம். சரி.
இப்பேற்பட்ட ஆலயத்தில்
இந்த மாபெரும் ஆலயத்தில் என்னம்மா?
ஆஹா எடுத்து வைக்காதான் கொடுத்து வைக்கணும்பாங்க.
ஆமா, எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்.
உண்மை.
எதுக்குன்னா
இந்த ஆலயத்துல பாடணும்னாலே ஒரு குடுப்பனை வேணும்.
பாடலுக்கு கொடுத்து வைக்கணும்.
உண்மைதானே? இப்பேற்பட்ட கோயில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம். ஆனா
இந்த அளவுக்கு
இவ்வளவு பெருமையா பார்க்கல.
ஆஹா,
சரி. ஆமா,
அங்க நம்மளை பார்த்துட்டு தான் இங்க கூப்பிட்டுருக்காங்க.
ஏனே இங்க ஆனை பிடிக்க வந்தீரோ?
ஆனை பிடிக்கல ஐயா, ஆனைக்குடி இந்த கொலுவுக்கு வந்தோம்.
ஆனை பிடிக்க இல்லை.
சரி.
அப்பந்தான் ஐயா நம்மளை பார்த்துட்டு அட்வான்ஸ் நமக்கு தந்து விட்டாங்க.
அம்மா. சரி.
இப்பேற்பட்ட ஆலயத்தில் அம்மாளோட ஆலயத்தில் முதல் முதலாக வல்லம் புஷ்பாமணி வில்லிசையை அழைத்து வந்திருக்கிறார்கள்.
ஆலயத்தில். சரி. ஆமையா.
எங்களுக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கம் எங்களுக்கு வல்லம்.
சரி. ஆமா, வல்லமா நகரம்.
ஆமா, அந்த வல்லம்மா நகரிலிருந்து புஷ்பாமணி வில்லிசையை முதல் முதலாக இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள்.
சரி. இருந்து அழைத்து வந்துள்ளார்கள்.
நாங்கள் பாட
வீட்டை விட்டு வந்து 4 நாள் ஆச்சு.
சரி.
ஒரு நாள் இங்க, மறுநாள் எங்க, இன்னைக்கு இங்க.
ஆமா, வேளன் வெள்ளி இரட்டை குளம்.
ஆஹா, ஆ, தென்காசி மாவட்டம் இரட்டை குளம்.
ஆமா, இரட்டை குளம்.
அதுக்கப்புறம் எங்க இருந்தோம்? புல்லுக்காட்டு வலசை.
சனிக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை பகல் புல்லுக்காட்டு வலசை.
ஆமா, இப்ப எங்க வந்திருக்கோம்?
இப்ப எங்க வந்திருக்கான்?
மணலி விலைக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கான்.
ஆஹா, பாருங்க, நாங்கள் பாடுகின்ற கதைகளிலே குற்றம் குறை இருந்தாலும் சொல் குற்றம், பொருள் குற்றம், சாரீர குற்றங்கள்.
சரி. என்ன கதைதனிலே இருந்தாலும் சரி. ஆமா. சரி.
சாரீர குற்றம் என்ன குற்றம்னு?
சாரீர குற்றம், சரீர குற்றம்.
ஆமா, சாரீர குற்றம்னா என்ன குற்றம்?
சாரீர குற்றம்னா நம்ம ஊர் ஊரா வெளிப்பாட்டுக்கு போறோம்.
உண்மைதானே? வீட்டை விட்டு வந்து 4 நாள் ஆகுது. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு தண்ணி இருக்கும்.
ஒவ்வொரு ஊர்லயும் போய் தண்ணி அடிக்கும்,
தண்ணி அடிக்கமா தண்ணி குடிக்கமானே அப்படி சொல்லுங்க.
தண்ணி குடிக்கும்.
உங்களை பத்தி பேசல.
அம்மா, ஏப்பா, எதை எடுத்தாலும் தப்பா தான் நினைக்காங்க.
தண்ணி அடிப்போம்னா என்ன அர்த்தம்?
தண்ணி குடிக்கும். அதனால ஒரு ஊர்ல உப்பு தண்ணி, ஒரு ஊர்ல சப்ப தண்ணி, ஒரு ஊர்ல உருண்டை தண்ணி.
ஆஹா, சரி. ஆமா, அது என்ன உருண்டை தண்ணி?
உருண்டை தண்ணின்னா அந்த கேன்ல போடுறாங்கல்ல, அதுதான் உருண்டை தண்ணி.
ஓ, அதுதான் உருண்டை தண்ணியா?
பாட்டில்ல வரும்ல, பாட்டில்ல.
பாட்டில்.
பாட்டில் can தண்ணி.
ஆமா.
அதனால வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், குரல் வளம் அப்படி இப்படி இருக்கலாம்.
என்ன இருக்கலாம் இருக்கலாம். சரி.
என்ன ஒரு குற்றம் குறை இருந்தாலும் நான் முன்னால் சொல்ல வேண்டிய சொல்லை பின்னால் சொல்லிட்டாலும், பின்னால் சொல்ல வேண்டிய சொல்லை வார்த்தைகளை முன்னால் சொல்லிட்டாலும், உங்கள் வீட்டு குழந்தைகள் தவறு செய்தால் நீங்கள் எப்படி அன்பாக பேசி ஆதரவு செய்வீர்களோ?
இருந்தாலும் பின்னால சொல்லிட்டாலும் சொல்லிவிட்டாலும் சரி, எப்படி பச்சை மட்டை
உங்கள் வீட்டு குழந்தையானது ஒரு தவறு செய்தால் எப்படி பச்சை மட்டை எடுத்துக்கிட்டு வீட்டை சுத்தி சுத்தி பலார் பலார்னு அடிப்பீர்களோ அதுபோல எங்களை அடிக்காமல் எங்கள் 6 பேருக்கும் நல்லாதரவு தரும்படி உங்களது பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, ஆஹா, அப்படியெல்லாம். ஆஹா, ஆஹா, உங்களை அப்படியே அடிக்கணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க,
ஆமா, கெட்டக்காரர் அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆமா. ஏப்பா, சரி.
நான் சின்ன பையன், நான் அடிச்சா தாங்க மாட்டேன்.
அதையா அதனால என்ன ஒரு குற்றம் குறை இருந்தாலும் உங்கள் வீட்டு குழந்தைகளாகவே என்னை நினைத்து
சரி.
நினைத்து.
எங்கள் 6 பேரையும் ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
அதோடு பாருங்க, எந்த ஒரு ஆலயத்தை எடுத்துக்கிட்டாலும் அது முத்தாரம்மா வாசலா இருந்தாலும் பரவாயில்ல, மாயாண்டி சுடலையோட வாசலா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் திருவிழாவாக இருந்தாலும் 10 நாட்கள் திருவிழாவாகவே இருந்தாலும் வில்லுன்னு கூட்டியாச்சுனாலே முதல் முதலாக சாஸ்தாவை தான் தெரிவு செய்வார்கள்.
என்ன? அம்மா. பரவாயில்லை. பரவாயில்லை. அம்மா. இருந்தாலும். சரி. எந்த தாத்தாவ?
தாத்தாவா?
அம்மா.
நம்ம தாத்தா என்ன அங்க வர போறாரு?
இல்ல, தாத்தாவை பிறகு செய்யணும் எந்த தாத்தாவை?
ஹரிஹர சாஸ்தா ஐயப்பர்.
ஓ, அரியர சாஸ்தாவை.
ஆமா, எதனால ஹரிஹர சாஸ்தாவை பிரிவு செய்தாங்க தெரியுமா?
சரி. எதனால?
நம்ம அம்மா ஆலயத்துக்கு வந்திருக்கோம், ஸ்ட்ரைட்டா முத்தாரம்மன் கதையை படிக்கலாம்.
அம்மா. படிக்கலாம்ல.
எதற்காக சாஸ்தாவை பிறவி செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
எதனால எதனால? அம்மா.
அதாவது நாமெல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த குழந்தைகள்,
என்ன? உண்மைதான் உண்மைதான். அம்மா அப்பாவுக்கு தான் பிறந்திருக்கான்.
உண்மைதானே?
சாயண்டுக்காரருக்கு அம்மா அப்பா கிடையாது.
அம்மா
வயசாயிட்டு போயிட்டாங்க ஐயா, வேற ஒண்ணும் இல்லை.
வானத்துல இருந்து விழுந்தாரோ?
முன்னால இருந்தாங்க.
ஆனா அந்த ஹரிஹர சாஸ்தா ஐயப்பரோ ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்தவர்.
சரி. அம்மா.
ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் தான் ஹரிஹர சாஸ்தா.
சரி. ஓ, ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிள்ளை பிறந்துச்சா?
உண்மைதானே?
எந்த ஊர்ல?
இந்த கலியுகத்துல ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்குமா?
அம்மா. எவ்வளவு பெரிய அதிசயம்.
அப்பேற்பட்ட அதிசய பிறவியான சிவபெருமானுக்கும் மாய கண்ணனுக்கும் பிறந்தவர் தான் ஹரிஹர சாஸ்தா ஐயப்பா.
அம்மா. சரி.
அதனால முதல்ல சாஸ்தா வந்து ஆலயத்துல பிறந்தாதான் சகல தெய்வங்களும் சந்தோஷமாய் கோவிலுக்கு வரும் என்பது ஐதீகம்.
அம்மா. பிறந்தாதான். ஆமையா.
அதன்படியே இன்று நாம் முதல்ல என்ன கதை படிக்க போறோம்?
சரி. என்ன கதை?
ஹரிஹர சாஸ்தாவை பிறவி செய்ய போறோம்.
அம்மா.
அதன் பிறகு நாளைக்கு காலையில அம்மாவோட கதையும் எல்லா கதையும் படிக்க இருக்கோம்.
காலையில. அம்மா. எல்லா கதையும் படிப்போம்.
நிறைய சாமிகள் இருக்கு, கவலைப்படணும் இல்லை, எல்லா கதையும் படிக்கலாம்.
சரி. அம்மா.
ஆஹா, நன்றி, வணக்கம்.
என்ன? அம்மா.
அடுத்தது எங்கள் வில்லிசையின் முழக்கம்.
என்ன? முழங்கட்டும் முழங்கட்டும்.
ஆஹா, ஆதிவள்ளி கைலாசத்தில் கைலாசத்தில் யார் யாரெல்லாம் கொலுவிருந்தார்? ஏ பகவானும் பார்வதியும் அங்கே பண்புடனே கொலுவிருந்தார். இந்த வைகுண்ட பட்டணத்தில் பச்சை மாலும் லட்சுமியும் அங்கே பண்புடனே கொலுவீர். அந்த இந்திரலோக பட்டணத்தில், இந்திரலோக பட்டணத்தில் இந்திரன் இந்திராணியும் கொலுவிருந்தார்.
அப்படியாக ஆதிவெள்ளி கைலாச பர்வதத்தில்
ஆமா, அந்த கைலங்கிரி பர்வதத்தில்
அத்தனை தேவாதி தேவர்களும் பகவானோடு அழகாகவே கொலுவிருக்கிறார்கள்.
கொலுவிருந்து வருகிறார்.
அப்படி கொலுவிருக்கும் பொழுது பாதாள உலகத்தில யார் ஆண்டு வருகிறா தெரியுமா?
ஆமா, ஆதி பாதாள உலகத்திலே யார் ஆண்டு வருகிறார்?
வல்லரக்க ராட்சதன் அருமை பெருமையோடு ஆண்டு வருகிறான்.
ஆஹா, வல்லரக்கன்.
ஆமா,
வல்லரக்கனா நல்ல அரக்கனா?
ஒரிஜினல் வல்லரக்கன்.
சரி.
அப்படியாக அந்த வல்லரக்க ராட்சதனும் பாதாள உலகத்தை
ஆமா, ஆதி பாதாள உலகத்தை
அருமை பெருமையோடு என்ன விதமாக ஆளுகிறான் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி அம்மா?
வல்லரக்க ராட்சதனோ பவள கண்ணி ராட்சதாளோ கணவனும் மனைவியுமாய் அங்கே கண்ணியமாய் ஆண்டு வாரா. ஆலனோ தேவியும் ஆலனோ தேவியும் அங்கே ஆனந்தமாய் ஆண்டுவார். ஆலனோ பாதாள உலகத்திலே
ஆதி பாதாள உலகத்திலே
வல்லரக்க ராட்சதனும் பவளக்கண்ணி ராட்சுதை.
ஆஹா, பவளக்கண்ணி ராட்சுதன்.
எவ்வளவு பேர் பொருத்தமா இருக்கு பார்த்தீங்களா?
வல்லரக்க ராட்சுதன், பவளக்கண்ணி ராட்சுதை.
ஆஹா, ராட்சுதை. ஆஹா, ராட்சதனும் ராட்சுதையாளுமாகவே பாதாள உலகத்தை ஆண்டு வர்றாங்க.
சரி, ஆண்டு வருகிறான்.
அப்படி 5-6 வருடம் கணவனும் மனைவியுமாகவே ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் பொழுது அப்போது அவங்க அப்பா பார்த்தா ரிஷிமுகா வர்ணன்.
ஆமா, வாழ்ந்து வருகிற போது என்ன செய்யறான்?
அரக்கனோட அப்பா யாரு?
ரிஷிமுகா வர்ணன்.
ரிஷிமுகா வர்ணன்.
அவ அம்மா யாரு?
அவங்க அம்மா யாரு?
ரத்த கண்ணீர் மங்கு.
இரத்தக்கண்ணி பெண்கொடியாள்.
ஆமா, என்ன?
ஆஹா, அப்படியாக வல்லரக்க ராட்சதன் ஆண்டு வரும் பொழுது அவங்க அப்பா ரிஷிமுகா வர்ணன் பார்த்தார்.
ஆமா, சரி.
மகனே அரக்கா, எனக்கோ ரொம்ப வயசாயிடுச்சு.
எப்பா? ஆண்ட ஊருக்கு போனா வயது வந்து போகும்.
உண்மைதானே? வருஷம் வருஷம் ஒரு வயசு போகும் இல்லையா?
சரி. ஆமா, இப்ப ஜாயிண்ட்காரருக்கு வருஷம் வருஷம் வயசு குறைஞ்சிக்கிட்டே வருது.
அது ஏன்னு?
வேற ஒண்ணும் இல்லை, குழந்தையால கிடந்தான்.
அதுக்கு தானே டை அடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்க.
ஆமா,
குழந்தையில கிட்டத்தட்ட வயசு குறையுதுன்னு
ஆமா, வயசான காலத்துல கையை பிடிச்சாலும் கூட்டிக்கிட்டு அலையிறான்ல.
பரவாயில்லையே.
சரி.
ஆஹா, அப்படியாக வல்லரக்க ராட்சதன் ஆண்டு வரும் பொழுது அவங்க அப்பா ரிஷிமுகாவரன் பார்த்தார்.
ஆமா, என்ன? சரி.
மகனே அரக்கா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால இந்த நாட்டை நீதான் ஆண்டு வர வேண்டும், இந்த பாதாள உலகத்தை ஆண்டு வர வேண்டும் என்று சொல்ல அப்ப பார்த்தார் அரக்கன்.
எப்பா? ஆமா, என்ன? ஆண்டு வர வேண்டும் மகனே. சொல்லு. என்ன செய்யறான்?
அப்பா, எனக்கு இப்ப தானே கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமாப்பா, இப்பவே என்னை நாட்டு பொறுப்பை கொடுக்கீங்களாப்பா.
ஆஹா அப்படின்னு சொன்னவொடனே அப்பா பார்த்தான் பாருங்க.
சரி அப்பா.
மகனே, ஒருவனுக்கு திருமணம் ஆயிட்டுன்னு சொன்னாலே வீட்டு பொறுப்பு தன்னால வந்துடும்.
அம்மா வந்துடும் வந்துடும்.
உண்மைதானே?
ஆ
கல்யாணம் முடிகிற வரைக்கும் பையன் எங்க நிற்பான்?
ஆ அப்படியே
12 மணி ஆனாலும் வீட்டுக்குள்ள வரமாட்டான்.
திசைவேலை பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்பான்.
ஆமா, நம்ம பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே இருப்பான்.
ஆமா, அதான் உலகத்தையே உள்ளங்கையில பார்க்காங்களே.
அவன் அம்மா ஃபோன் பண்ணுவா, ஏன்னா மணி என்ன ஆகுது, வீட்டுக்கு வரியா அப்படி
சரி. சாப்பிட வாடா.
அப்படின்னு சொன்னா, வா தண்ணி குடி, ஆமா
சரி. தண்ணியை ஊற்றி வை. அதான சோறு சோறு சோறுன்னு பிராணனை வாங்குத.
நான் வருவேன் அப்படிம்பா.
ஆமா.
பிராணனை வாங்குதேம்மா.
சரி.
அதே கல்யாணம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, ஆனால் 9 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க பார்ப்போம்.
அம்மா. 8 மணிக்கெல்லாம் வீட்டில் நிற்பான்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க,
அங்கங்க போக மாட்டான்.
வச்சு வாங்கிடுவாடா.
தலைவாசலை பூட்டிடுவான். அம்மா.
ஏன் சொல்லிட்டு வந்த?
அப்படி ஏடை கூட பேசுவா பொண்டாட்டி.
அப்படி
அம்மா
பொண்டாட்டிக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியில போக மாட்டான்.
அம்மா பேசினாலும் பரவாயில்ல, மகளிர்ல கொண்டு எழுதி கொடுத்துருதான், லத்தி சார்ஜ் தான்.
ஆஹா, லத்தி சார்ஜ் தான் பிறகு.
அம்மா.
சட்டி சாரம் உறிஞ்சிடுறான்.
சரி.
அதனால ஒருவனுக்கு கல்யாணம் ஆயிட்டாலே வீட்டு பொறுப்பு தன்னால வந்துடும்.
அம்மா. உண்மைதான்.
அதனால நாட்டை ஆளுகிற பொறுப்பு உனக்கு வந்துருச்சுப்பான்னார்.
சரி.
அப்படி சொன்னபோது சரி என்று சம்மதித்தான் அரக்கன்.
ஆமாப்பா. சரி. அரங்கன் சம்மதிச்சான்.
உடனே அரக்கனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி பந்தல் அலங்காரம் செய்கிறார்கள்.
ஆமையா. சரி.
அரக்கனுக்கு பட்டம் சூட்டணும்னா 56 அரசர்களையும் வரவழைக்க வேண்டும்.
அம்மா. வரவழைக்க வேண்டும்.
இப்ப நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் சொன்னா ஒரு ஃபோன் பண்ணா போதும், சொந்தக்காரங்களாம் வந்துருவாங்க.
சரி. ஆமா, இந்த காலத்துல அப்படிதான் இருக்கு.
அந்த காலத்துல ஃபோன் உண்டா?
போன் கிடையாது.
ஆஹா, அப்ப எப்படி விஷயத்த சொல்லுவாங்க?
சரி. ஏ அப்ப தபால்காரரே கிடையாது அந்த காலத்துல.
தபால்காரே கிடையாது.
ஆமா.
அப்போ ஒரு விஷயத்த சொல்லணும்னா ஒற்றை முரசு கொட்டி தான் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பார்கள்.
சரி. ஆமா, தெரு தெருவா டமுக்கு அடிப்பாங்க.
தமுக்கு அடிப்பாங்க.
ஆமா,
தமுக்கு அடிச்சுதான் அந்த வீட்டில் இந்த விஷயத்தை நடக்குன்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க.
விஷயத்தை சொல்லுவாங்க.
ஆமா, அதே போல 56 அரசர்களுக்கும் எப்படி தெரிவித்தாங்க தெரியுமா?
சரி. ஆமையா. எப்படி அம்மா?
ஒற்றை நல்ல முரசடித்தார், முரசடித்தார், முரசடித்தார். ஒரு அரசரை எல்லாம் வரவழைத்தார், ஒரு அரசரை எல்லாம் வரவழைத்தார்.
ஏ முரசடித்தா.
போட் போட் வரை ஓச சத்தம் கேட்டு பட்டணத்து அரசரெல்லாம் அரக்கனுக்கு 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 பட்டம் கட்ட பட்டம் கட்ட ஏ பட்டம் கட்ட அரச மன்னன் ஏது செய்தான்? அந்த அரச மன்னன் ஏது செய்தான்?
அரசனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி 56 அரசர்களையும் ஒற்றை முரசு கொட்டி வரவழைத்தார்கள்.
சரி. வரவழைக்கிறார்.
ஆமா, 56 அரசர்களும் அவர் அவர்கள் ஆசனத்தில் அவர் அவர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ. சரி.
அரக்கனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி கங்கை, கோதாவரி, யமுனை போன்ற புண்ணிய நதி தீர்த்தங்களை கொண்டு வந்து அரக்கனை நீராட செய்து பட்டு பிதாம்பரம் எல்லாம் உடுத்தி அரக்கன் என்ன செய்தாங்க?
ஆமையே. கொண்டு வந்து சரி. உடுத்தி என்ன செய்றாங்க?